அன்பான தேவ பிள்ளைகள் எல்லோருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் எல்லோருடைய வாழ்விலும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொல்லி உங்களை வாழ்த்துவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவ பிள்ளைகளே, நாம் ரோமர் 3ஆம் அதிகாரம் 28வது வசனத்திலிருந்து எப்படி நாம் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினால் அல்ல விசுவாசத்தினாலேயே நீதிமானாக்கப்படுகிறோம் என்ற சத்தியத்தை பார்த்து வருகிறோம். இந்த செய்தி, இந்த சத்தியத்தினுடைய பாகம் 7 நாம் வாசிக்க கேட்போமா? ரோமர் 4ஆம் அதிகாரம் 2வது வசனம் மற்றும் 3வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம்.
ஆபிரகாம் கிரியைகளினாலே நீதிமானாக்கப்பட்டானாகில் மேன்மை பாராட்டல் அவனுக்கு எது உண்டு? ஆகிலும் தேவனுக்கு முன்பாக மேன்மை பாராட்ட எதுவுமில்லை. வேத வாக்கியம் என்ன சொல்லுகிறது? ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லுகிறது.
தேவ பிள்ளைகளே, நாம் கடந்த 6 வாரங்களாக ரோமர் 3ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலிருந்து 28வது வசனம் வரைக்கும் அதிலிருந்து நாம் ரொம்ப தெளிவாக ஒரு சத்தியத்தை பார்த்து விட்டோம். அது என்னது? மனிதன் தேவனுக்கு முன்பாக வர வேண்டும் என்றால் அவன் தான் செய்த நற்கிரியைகளையோ அல்லது தேவபக்தியை வெளிப்படுத்தும் கிரியைகளையோ அதன் மேல் நம்பிக்கை வைத்து அதனால் வருகிற தகுதியின் அடிப்படையில் தான் தேவனிடத்தில் சேரலாம் என்று நினைத்தால் ஒருபோதும் அவன் தேவனுக்கு முன்பாக தன்னுடைய கிரியைகளினால் அடிப்படையில் அவன் நீதிமானாக்கப்படுவதில்லை, தேவனால் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை, தேவனிடத்தில் சேரவும் முடியாது என்ற சத்தியத்தை பார்த்தோம். அடுத்ததாக எப்படி நாம் தேவனிடத்தில் சேருகிறோம், எப்படி தேவன் நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறார், எதன் அடிப்படையிலே நாம் தேவனுக்கு முன்பாக நீதிமானாக காணப்பட முடியும் என்பதை நாம் பார்த்தோம். எப்படி இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நமக்காக ரத்தம் சிந்தி மரித்து 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்தாரே, அந்த கிறிஸ்து இயேசுவினுடைய அந்த மீட்பின் மேல் உள்ள விசுவாசத்தின் மூலமாக மாத்திரமே நாம் நீதிமானாக்கப்படுகிறோம் என்பதை ரொம்ப தெளிவாக என்ன செய்தோம், பார்த்து முடிச்சிட்டோம். கடந்த வாரத்தில் நம்ம பார்த்தோம் இந்த சத்தியத்தினுடைய ஒரு பெரிய பலன் என்ன அப்படின்னு சொல்லி. அது என்னது? நாம் நம்முடைய கிரியைகள் மேல் நான் பாருங்க ஆண்டவரே உமக்கு கீழ்ப்படிய இப்படி செய்தேன் அப்படி செய்தேன் சொல்லிக்கிட்டு இருக்க வரைக்கும் பாருங்கள், நாம் லூக்கா 18ஆம் அதிகாரத்திலே இயேசுவினோட ஓமையிலே ஆண்டவர் ஒரு பரிசேயனை பற்றி சொல்லுகிறாரே, அந்த பரிசேயனை போல பாருங்க நாமும் கூட பெருமை நிறைந்தவர்களாக தான் என்ன செய்வோம், இருப்போம். அப்போது இந்த நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினால் அல்ல, விசுவாசத்தினால தான் நாம் நீதிமானாக்கப்படுகிறோம் என்ற சத்தியம் நம்முடைய வாழ்க்கையில் என்ன பெரிய பலனை கொண்டு வருகிறது. நமக்குள்ளே இருக்கிற பெருமையை அதை அகற்றி விடுகிறது. நம்மை தாழ்மை நிறைந்தவர்களாக என்ன செய்து விடுகிறது, மாற்றி விடுகிறது. பாருங்க, இதை தான் நம்ம கடந்த வாரத்தில் பார்த்தோம். இந்த நாளில் இப்போ நம்ம ரோமர் 4ஆம் அதிகாரத்துக்கு செல்ல போகிறோம். இங்கே இந்த ரோமர் 4ஆம் அதிகாரத்தில் பவுல் ரோமர் நிருபத்தை யாருக்கு எழுதுகிறாரு? முதலாம் நூற்றாண்டிலே ரோம் சாம்ராஜ்யத்தினுடைய தலைநகராக இருந்த அந்த ரோம் பட்டணத்தில் உள்ள அந்த திருச்சபையாருக்கு தான் என்ன செய்கிறார், எழுதுறார். அந்த திருச்சபையாரில் பாருங்க, யூத பின்னணியிலிருந்து வந்தவங்களும் இருக்கிறாங்க, மற்றும் ஆபிரகாம் சந்ததி அல்லாத மற்ற தேசத்து பின்னணியிலிருந்து வந்தவங்களும் புறஜாதியாராக இருந்தவர்களும் அந்த திருச்சபையிலே அங்கமாக என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள். அப்போது பாருங்க, அந்த திருச்சபையாருக்கு தான் இந்த கடிதத்தை என்ன செய்கிறார், எழுதுறார். எப்படி இந்த குறிப்பாக அந்த திருச்சபையில் உள்ள அந்த யூத பின்னணியிலிருந்து வந்த அந்த கிறிஸ்தவர்கள் எப்படி அவங்க இனி நியாயப்பிரமாணத்தின் கிரிகளும் நம்பிக்கை வைக்கக்கூடாது என்ற அந்த சத்தியத்தை அந்த தேவ ஜனங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தான் இதை ரொம்ப பவுல் இதை ஆணித்தரமாக இந்த சத்தியங்களை என்ன செய்கிறார், எழுதுகிறார். ஏனென்றால் பாருங்க, இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு எருசலேம் பட்டணம் துவங்கி சுவிசேஷம் உலகமெங்கும் என்ன செய்கிறது, செல்லுகிறது. அப்போது அந்த முதல் தலைமுறையினர் அந்த கிறிஸ்தவங்களில் பாருங்க, முதல் முதல்ல ரட்சிக்கப்பட்டது யார்? எல்லாருமே யூத பின்னணியில் உள்ளவங்க தான் என்ன செய்தாங்க, ரட்சிக்கப்பட்டாங்க. அதுக்கு பின்பு தான் பாருங்க புறஜாதியாரெலாம் என்ன செய்தாங்க, ரட்சிக்கப்பட ஆரம்பித்தாங்க. இந்த யூத பின்னணியிலிருந்து ரட்சிக்கப்பட்ட இந்த கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஒரு பெரிய பிரச்சனை என்ன செய்தது இருந்தது. அது என்னவென்றால், இந்த யூதர்கள் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி இவர்கள் நம்ம கடந்த வாரத்தில் பார்த்தோம்ல, லூக்கா 18ஆம் அதிகாரத்தில் அந்த பரிசேயனை குறித்து, அப்படிப்பட்ட இந்த பரிசேயனை போல தங்களுடைய கிரியைகள் மேல் தாங்கள் எப்படி ஆபிரகாமின் சந்ததி, தாங்கள் எப்படி மோசேயின் நியாயப்பிரமாணத்தை பெற்றவர்கள், தங்களுடைய வாழ்விலே ஆண்டவர் கொடுத்த சில ஆசீர்வாதங்களை குறித்து தங்களை குறித்து பெருமை பாராட்டி கொள்ளுகிற ஒரு கலாச்சாரம் கொண்ட ஜனங்களாக தான் பாருங்க இயேசுவின் நாட்களில் பவுலின் நாட்களில் உள்ள யூதர்கள் என்ன செய்தாங்க இருந்தாங்க. அப்போது அந்த பின்னணியிலிருந்து இப்போது இவர்கள் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய இயேசுவை பற்றும் விசுவாசத்தினால் இவங்க தேவனுடைய பிள்ளைகளாக என்ன செய்யிருக்காங்க, மாறி இருக்காங்க. மாறி இருக்கிறனால இப்போ இந்த யூதர்கள்லாம் என்ன செய்யணும், இப்போது இவ்வளோ நாளும் தங்களுடைய கிரியைகள் மேல் நம்பிக்கை வைத்து வாழ்ந்து கொண்டிருந்த அந்த வாழ்க்கையிலேருந்து அவங்க விடுதலையாகி இனி ஒவ்வொரு நாளும் அன்றாடம் இயேசுவை பற்றும் விசுவாசத்தினால் மாத்திரம் நீதிமானாக்கப்படுகிற அந்த வாழ்க்கைக்குள்ளே அவங்கள கொண்டு வரணும்னு சொல்லி தான் இந்த சத்தியங்களை பவுல் என்ன செய்கிறார், அந்த ரோமில் உள்ள திருச்சபைக்கு என்ன செய்கிறார், எழுதுறார். அப்போது அங்கே ரோம் பட்டணத்தில் உள்ள அந்த யூதர்கள் இந்த சத்தியங்களை வாசித்திருக்கும்போது என்ன சொல்லியிருப்பாங்க, பவுல் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும், எங்கள் தகப்பனாகிய ஆபிரகாம்லாம் அவர் கிரியைகளின் அடிப்படையில் தானே நீதிமானாக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி உடனே என்ன செய்திருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. அதனால தான் பவுல் என்ன பண்ணுறாரு, அவர் 3ஆம் அதிகாரத்தில் போதித்த சத்தியத்தை அவர் பழைய ஏற்பாட்டிலேருந்து இந்த ஜனங்களுக்கு உறுதிப்படுத்தும்படி ஆபிரகாம் வாழ்க்கையை என்ன செய்கிறார், எடுக்கிறார். ஆபிரகாம் எப்படி தன்னுடைய கிரியைகள் அடிப்படையில் அல்ல, விசுவாசத்தினால் அடிப்படையில் தான் அவர் எப்படி நீதிமானாக்கப்பட்டார் என்ற சத்தியத்தை அவர் ஆபிரகாமின் வாழ்க்கையிலேருந்து இப்போ என்ன செய்கிறாரு, இந்த 4ஆம் அதிகாரத்தில் எடுத்து காட்டுறார். பாருங்க, அதை தான் நம்ம வாசிக்கிறோம். மறுபடியும் வாசி கேட்கலாம். ரோமர் 4ஆம் அதிகாரம் 2-3 வசனங்கள்.
ஆபிரகாம் கிரியைகளினாலே நீதிமானாக்கப்பட்டானாகில் மேன்மை பாராட்ட அவனுக்கு எது உண்டு? ஆகிலும் தேவனுக்கு முன்பாக மேன்மை பாராட்ட எதுவுமில்லை. வேத வாக்கியம் என்ன சொல்லுகிறது? ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லுகிறது.
பவுலின் நாட்களில் உள்ள அந்த யூத மத தலைவர்களாக இருந்த அந்த ரபிக்கள், அந்த யூத மத போதகர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவர்கள் இப்படி தான் போதிச்சாங்களாம். ஆபிரகாம் மோசே நியாயப்பிரமாணத்துக்கு கொடுக்கப்படுறதுக்கு முன்னாடியே அவர் அதையெல்லாம் பரிபூர்ணமாக கீழ்ப்படிஞ்சார், அதனால தான் அவர் தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி இந்த யூத ஜனங்கள்லாம் போதிக்கப்பட்டிருந்தாங்க பாருங்க. அப்போது அப்படிப்பட்ட பின்னணியிலேருந்து இப்போ இந்த ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு இயேசுவினிடத்தில் வந்துட்டாங்க. இயேசுவினிடத்தில் வந்த பிறகு இயேசு கிறிஸ்துவுக்குள் வாழுகிற வாழ்க்கை எப்படி இனி வந்து அந்த பழைய வாழ்க்கை போல அல்ல, இது வந்து ஒவ்வொரு நாளும் எப்படி நம்ம தேவனு முன்பாக தாழ்த்தி இயேசுவை மாத்திரமே விசுவாசித்து நீதிமானாக்கப்படுகிற அந்த புது வாழ்க்கையை நீங்கள் வாழணும்னு சொல்லி பவுல் அவங்களுக்கு என்ன செய்கிறார்? போதிக்கிறாரு. போதிக்கும் போது தான் இப்போது இந்த யூத ஜனங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். அப்போ ஆபிரகாம்லாம் அப்படி இல்லையே அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். அதை புரிய வைக்கிறதுக்கு தான் பாருங்கள் பவுல் இப்போது ஆபிரகாம் வாழ்க்கையிலேருந்து என்ன செய்கிறாரு, இவங்களுக்கு போதிக்கிறார். ஆபிரகாம் எப்படி நீதிமானாக்கப்பட்டார், அதை தான் ரெண்டாவது வசனத்தில் சொல்கிறாரு. அவர் கிரியைகளினாலே என்னது நீதிமானாக்கப்பட்டாருன்னு சொன்னால், அவர் ஒருவேளை அவர் தன்னை குறித்து என்ன செய்யலாம், ஒருவேளை மேன்மை பாராட்டுறதுக்கு ஏதாவது ஏது இருந்திருக்கலாம். ஆனால் அவரு கூட கிரியைகள்னா நீதிமானாக்கப்படுவதற்கு பாருங்க, தேவனுக்கு முன்பாக அவருக்கு மேன்மை பாராட்ட என்னது ஏது இல்லை. ஏனென்றால் ஆபிரகாமும் பாருங்க பல குறைவுகள் நிறைந்தவராக தான் என்ன செய்தார், இருந்தார். நாமே அவரோட வாழ்க்கையில் பார்க்கும்போது தெரியுது. ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே தான் ஆபிரகாமோட வாழ்க்கையினுடைய ஆரம்பம் அங்கே சொல்லப்படுகிறது. பாருங்க, அவர் கர்த்தரை நம்பி கானான் தேச, அவர் தன்னோட சொந்த ஊர்லேருந்து கிளம்பி கானான் தேசத்துக்கு வந்துட்டார். வந்த உடனே ஒரு பஞ்சம் வந்த உடனே பாருங்க அவர் எகிப்துக்கு என்ன செய்கிறார், ஓடி போகிறார். ஓடி போகும்போது அங்கே அந்த புது தேசத்தில் உள்ளவங்க தன்னை என்ன செய்திடக்கூடாது, கொன்றக்கூடாதுன்னு சொல்லி பாருங்க தன்னுடைய மனைவியாகிய சாராய அவர் என்ன சொல்ல சொல்கிறாரு, நீ என் மனைவின்னு யார்ட்டையும் சொல்லிடாத, நீ என் சகோதரின்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறார், சொல்ல சொல்கிறார். அது மட்டும் இல்லை, ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் வரும்போது ஆபிரகாமும் சாராளும் கர்த்தருக்காக காத்திருக்காம பாருங்க உலக வழியிலே போய் அவர்கள் பாருங்க ஒரு அடிமை பெண்ணின் மூலமாக ஆபிரகாம் இஸ்மவேல் என்னும் ஒரு பையனை என்ன செய்கிறார், பெற்றெடுக்கிறார். இப்படி பாருங்க நாம் ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது கூட பாருங்க, அவருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது ஒருவேளை அன்னைக்கு உள்ள யூதர்கள் சொல்கிற மாதிரி அவர் கிரியைகள் அடிப்படையில் தானே நீதிமானாக்கப்பட்டார் அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்கன்னா, ஒருவேளை அது மனுஷ அளவில் ஆபிரகாம் தன்னை குறித்து என்ன செய்யலாம், மேன்மை பாராட்டியிருக்கலாம். ஆனால் அவருக்கு தேவனுக்கு முன்பாக என்னது மேன்மை பாராட்ட ஏது இல்லை. ஏன்னா அவருடைய வாழ்க்கையிலும் ஏகப்பட்ட குறைகள் என்ன செய்தது இருந்தது. அவர் நிறைய குறைகள் நிறைந்தவராக தான் இருந்தார். அவரும் தேவனுக்கு முன்பாக பாவம் செய்தவராக தான் என்ன செய்தார், இருந்தார். இப்படி இருக்கிறதுனால அப்போ ஆபிரகாம் எப்படி தேவனுக்கு முன்பாக நீதிமானாக காணப்பட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கும்போது பாருங்க, ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல, ஆபிரகாம் தேவனுக்கு முன்பாக எப்படி நீதிமானாக்கப்பட்டார் என்ற சத்தியத்தை நம்ம என்ன செய்கிறோம், வாசிக்கிறோம் பாருங்க. அதை தான் பவுல் இங்கே பாருங்க, ரோமர் 4 என்ன செய்கிறாரு, எழுதுறார். அந்த யூத ஜனங்களுக்கு போதிக்கும் போது தான் சொல்றார், எப்பா ஆபிரகாம் நீங்கள் கிரியையினால நீதிமானாக்கப்பட்டாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இல்லைப்பா வேத வாக்கியம் என்ன சொல்லுதுன்னு கவனிங்க. வேத வாக்கியம் என்ன சொல்லுது? ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார்.
அப்போ பாருங்க, ஆபிரகாம் பல குறை நிறைந்த மனுஷனாக தான் என்ன செய்கிறார், இருக்கிறாரு. ஆனாலும் இவர் தேவனுக்கு முன்பாக என்ன செய்கிறார், நீதிமானாக்கப்படுகிறார். எப்படி நீதிமானாக்கப்படுறாரு? இங்கே ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்தில் பாருங்க, இங்கே ஆபிரகாம் ஆண்டவரிடத்துல வந்து சொல்றார், ஆண்டவரே எனக்கு இன்னும் குழந்தை இல்லையே, என் வீட்டு வேலைக்காரன் தானே என் சொத்துக்கெல்லாம் இனி சுதந்திரவாளியாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஆண்டோட சமூகத்தில் வந்து புலம்புறார். புலம்பும் போது தான் கர்த்தர் ஆபிரகாமை வெளியே அழைத்து கொண்டு வந்து நட்சத்திரங்களை பார்க்கும்படி என்ன செய்கிறார் சொல்றார். சொல்லிட்டு, இதெல்லாம் நீ எண்ணு, என்ன கூடுமானால் உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும்னு சொல்லி ஆண்டவர் பாருங்க ஆபிரகாமுக்கு அவனுடைய சந்ததியை குறித்த ஒரு வாக்கு தத்தத்தை என்ன செய்கிறார், கொடுக்கிறார். ஆபிரகாமே, நீ ஒரு குழந்தையை தேடிக்கிட்டு இருக்க, எனக்கு ஒரு குழந்தை பிறக்க தான் தேடிட்டு இருக்க, ஆனால் உன் சந்ததி இந்த வானத்தின் நட்சத்திரங்களை போல எண்ண முடியாத அளவுக்கு பெரிய திரள் சந்ததியை அனுப்பிச்சுவாங்க, உன் சந்ததி இருக்குன்னு சொல்லி ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக ஆபிரகாமிடத்தில் பேசுகிறார். பேசின உடனே ஆபிரகாம் பாருங்க அந்த வாக்கு தத்தத்தை விசுவாசிக்கிறார். குறிப்பாக இந்த வாக்கு தத்தத்தினுடைய பின்னணியை நம்ம கலாத்தியரில் வாசிக்கும் போது நம்ம பார்க்கிறோம். இந்த வாக்கு தத்தம் எதை பற்றியது, எப்படி ஆபிரகாமின் சந்ததியில எப்படி இயேசு வருவார், அந்த இயேசுவின் மூலம் உலகத்தில் உள்ள சகல ஜனங்கள் ரட்சிக்கப்படுவாங்க, அதன் மூலம் எப்படி ஆபிரகாமுக்கு வானத்தின் நட்சத்திரங்களை போல எப்படி அவருடைய சந்ததி திரள் சேனையாக இருக்குங்கிறது பற்றியது தான் இந்த வாக்குத்தத்தம் பாருங்க. அப்போது ஆபிரகாம் இந்த வாக்குத்தத்தத்தை என்ன பண்றாரு, விசுவாசிக்கிறார்.
இதை விசுவாசித்ததுனால பாருங்க, வேதம் சொல்லுகிறது, அவன் கர்த்தரை விசுவாசித்தார், அதை கர்த்தர் அவனுக்கு நீதியாக என்ன செய்தார்? எண்ணினார். அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, ஆபிரகாம் எப்படி அவர் நீதிமானாக்கப்பட்டாரு? இங்கே ஆபிரகாமும் தன்னுடைய மிகுந்த கஷ்டத்தின் நடுவிலே, எனக்கு ஒரு குழந்தை இல்லையே ஆண்டவரேன்னு சொல்லி அவர் அழுது கொண்டிருந்த அந்த வேளையில கர்த்தர் அவருக்கு பேசிய அந்த வாக்கு தத்தத்தை அவர் என்ன செய்தார்? விசுவாசித்தார். விசுவாசித்ததுனால அந்த விசுவாசத்தின் அடிப்படையில ஆபிரகாம் தேவனுக்கு முன்பாக என்ன செய்கிறார்? நீதிமானாக மாற்றப்படுகிறார். தேவன் அதை அவருக்கு நீதியாக என்ன செய்தார்? எண்ணினார் பாருங்க. அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்திலிருந்து தான் பவுலுக்கு வெளிப்பாடே வருது. எப்படி இந்த நாம் கிரியைகளினால் அல்ல விசுவாசத்தினால் தான் நீதிமானாக்கப்படுறோங்கிற சத்தியத்தை ஆவியானவர் பவுலுக்கு இந்த சம்பவத்திலிருந்து தான் என்ன செய்கிறார்? கற்றுக் கொடுக்கிறார் பாருங்க. அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நமக்கு பாருங்க, நாம கூட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பின்னணியிலேருந்து என்ன செய்கிற வருகிறோம். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்கள், நான் ஒரு நல்ல கிறிஸ்தவ பின்னணியிலேருந்து வருகிறேன். நான் ஒரு 4வது தலைமுறை அல்லது 5வது தலைமுறை கிறிஸ்தவன் பாருங்க. ஒரு பாரம்பரிய கிறிஸ்தவ குடும்பத்திலேருந்து வருகிறேன். தூத்துக்குடி மாவட்டத்திலே மெஞ்ஞானபுரம் என்ற ஒரு அருமையான கிராமம் இருக்கிறது. பல கிட்டத்தட்ட 180 ஆண்டுகளுக்கு முன்பாக பாருங்க, ஒரு மிஷினரி, அந்த ஜான் தாமஸ் என்ற ஒரு மிஷினரி அங்கே சுவிசேஷத்தை அறிவித்து அன்றைக்குள்ள அந்த பகுதி மக்கள் எல்லாம் ரட்சிக்கப்பட்டாங்க பாருங்க. அதனால் என்னோட சொந்த கிராமத்தில் அழகான ஒரு ஆலயம் என்ன செய்கிறது, மிஷினரிகளால் கட்டப்பட்ட அழகான ஒரு பெரிய ஆலயம் இருக்கிறது. அப்போது அந்த ஊர் பின்னணியிலிருந்து தான் நான் வருகிறேன் பாருங்க. என்னுடைய பெற்றோர், என்னுடைய தாத்தா, கொள்ளு தாத்தா எல்லாருமே என்னது ஆலயத்துக்கு சென்றவர்கள் தான். அப்போ யோசித்து பாருங்க, இப்போது நான் இன்றைக்கி உங்கள் முன்னாடி பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போது நான் பிரசங்கம் பண்ணுறேன்னா எந்த அடிப்படையில் உங்கள் முன்னாடி நின்று ஊழியம் பண்ணுறேன் அப்படிங்கிற ரொம்ப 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 முக்கியம் பாருங்கள். இப்போ நான் எங்கள் கொள்ளு தாத்தா ஒரு கிறிஸ்தவர், எங்கள் தாத்தா ஒரு கிறிஸ்தவர், எங்கள் அப்பா அம்மாலாம் கிறிஸ்தவங்க, அதனால நானும் கிறிஸ்தவன். அது மட்டும் இல்லை, எங்கள் பெற்றோர் இப்படிலாம் கர்த்தருக்காக ஊழியம் பண்ணியிருக்காங்க, இப்படிலாம் காணிக்கை கொடுத்துருக்காங்க.
அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய சரீரப்பிரகாரமான அந்த பின்னணியை குறித்து மேன்மை பாராட்டி கொண்டு இப்போ அதன் மேலே நம்பிக்கை வச்சுட்டு இப்போ நான் உங்க முன்னாடி வந்து ஊழியக்காரனாக நின்று இதை பிரசங்கம் பண்ணா பாருங்க, கர்த்தருக்கு முன்பாக இந்த ஊழியம் என்னது நிராகரிக்கப்பட்டதாக என்ன செய்து விடும், மாறிவிடும். என்னுடைய கிரியைகளின் அடிப்படையில் நான் இந்த ஊழியத்தை என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. நான் ஒரு கிறிஸ்தவ பாரம்பரிய கிறிஸ்தவ குடும்பத்திலேருந்து வந்திருக்கலாம், ஆனால் அது நிமித்தமாக நான் தேவனுக்கு முன்பாக எனது நீதிமானாக்கப்பட முடியாது பாருங்க. நான் இன்னைக்கு தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்பட வேண்டும் என்றால், ஆண்டவருக்கு முன்பாக இந்த ஊழியம் ஏற்றுக்கொள்ளப்படணும்னா பாருங்க, அதுக்கு ஒரே ஒரு வழி என்ன, நான் கர்த்தரை விசுவாசித்து இந்த ஊழியத்தை செய்கிறவனா என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளும் இருக்கணும். அப்பனா தான் இந்த ஊழியம் தேவனுக்கு முன்பாக எனது ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இருக்கும். என் சரீர பின்னணியை குறித்து நான் மேன்மை பாராட்டி கொண்டு வந்தால் இந்த ஊழியம் என்ன செய்திடும், நிராகரிக்கப்பட்டதா மாறிடும். அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இதுக்காக தான் இந்த சத்தியம் நமக்கு என்ன செய்யுது, போதிக்கப்படுது. ஏனென்றால் இன்னைக்கு அநேகர் என்ன செய்கிறாங்க, இந்த முதல் தலைமுறை கிறிஸ்தவர்களாகிய அந்த யூத பின்னணியிலேருந்து வந்தவங்களை போல தான் இன்றைக்கு அநேகர் ரட்சிக்கப்பட்ட அநேகர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தங்களுடைய பாரம்பரியத்தை குறித்து, தாங்கள் தங்களுடைய பின்னணியை குறித்து, தாங்கள் எப்படியெல்லாம் நாங்கள் அந்த பரிசைனை போல தேவபக்தி உள்ளவனாக இருந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மேன்மை பாராட்டுகிறவர்களாக இன்னைக்கு அநேக திருச்சபைக்கு வர்ற கிறிஸ்தவங்க அப்படிதான் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க பாருங்க. திருச்சபைக்கு வர்ற ஒரு கூட்டத்தினர் அப்படிதான் இருக்காங்க. நாங்களாம் எங்கள் தாத்தா எப்படி, எங்கள் அம்மா அப்பாலாம் எப்படி, நானும் இப்படிலாம் இருந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாருங்க, தங்களுடைய கிரியைகளை குறித்தே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்காக தான் பாருங்க கர்த்தர் இன்னைக்கு இந்த வார்த்தைகளை உங்களோடு பேசுகிறார். பவுல் மூலமா அந்த முதல் தலைமுறை யூத கிறிஸ்தவங்களுக்கு எப்படி இந்த நிருபம் அவர்களை அந்த பெருமையிலிருந்து விடுதலையாக்கும்படி எழுதப்பட்டதோ, அதே போலதான் இன்றைக்கு இந்த தேவனுடைய வார்த்தை உங்களை நோக்கி ஏன் வருகிறது? இனி நம்முடைய வெளிப்புறமான கர்த்தர் நமக்கு கொடுத்த சில நன்மைகளை குறித்து, நம்முடைய பின்னணியை குறித்தெல்லாம் மேன்மை பாராட்டுகிறதை என்ன செய்யணும், நிறுத்திவிடணும், நிறுத்திவிட வேண்டும் பாருங்க. ஏனென்றால் இன்றைக்கு கூட பாருங்க, திருச்சபைகளில் இந்த ஜாதி அடிப்படையில் இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் என்ன செய்ய முடியுது, பார்க்க முடியுது பாருங்க. இதே பிரச்சனை முதல் தலைமுறை திருச்சபையில் இருந்தது. சிலர் இந்த யூத பின்னணியிலேருந்து வந்தவங்கெல்லாம் பாருங்க, தாங்கெல்லாம் யூதர்கள் அப்படிங்கிற பெருமை பாராட்டி திருச்சபையில் உள்ள புறஜாதியாரை பாருங்க அற்பமாக எண்ணுகிற சில காரியங்கள்லாம், அப்படிப்பட்ட பிரிவினையெல்லாம் பாருங்க யூதன் கிரேக்கன் முதல் நூற்றாண்டு திருச்சபையில் இருந்துச்சு பாருங்க. அதே போல் நாம் வாழுகிற இந்த நாட்களிலும் பாருங்க, திருச்சபையில் நாம் என்ன பின்னணியிலேருந்து வரோம் அதன் அடிப்படையில் மேன்மை பாராட்டுகிறது இன்றைக்கு என்ன செய்யறது இருக்கிறது. ஆனால் பவுல் இந்த கிரியைகளினால் அல்ல விசுவாசத்தினால் மாத்திரமே நான் நீதிமானாக்கப்படுகிறோம் என்ற சத்தியத்தை ஏன் அன்றைக்கு அன்று உள்ள திருச்சபைக்கு ஏன் ஆவியானவர் எழுதினாரு? ஏன்னா யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, எல்லாரும் என்னது பாவத்துக்கு உட்பட்டிருக்கிறார்கள். நாம் எல்லாருமே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுறது இயேசுவை பற்றும் விசுவாசத்தினால் அடிப்படையிலே என்ற அந்த சத்தியத்தின் மூலம் ஜனங்களுக்குள்ள இருந்த அந்த மாம்சீக பிரிவினைகளை நீக்கும்படிதான் ஆவியானவர் இந்த சத்தியத்தை முதலாம் நூற்றாண்டு திருச்சபைக்கு என்ன செய்ய எழுதினார் பாருங்க பவுல் மூலமா. அதே போல இன்றைக்கும் இந்த வசனங்கள் நம்மோடு கூட பேசுகிறது. ஏன் பேசுகிறது பாருங்க, திருச்சபைக்குள்ள இவங்க அந்த பின்னணி, நான் இவங்க இந்த பின்னணின்னு சொல்றதுக்கு எதுவுமே எனது கிடையாது பாருங்க. நாம் எப்படிப்பட்ட பின்னணியா இருந்திருக்கலாம், எந்த ஜாதி பின்னணியிலேருந்து வந்திருக்கலாம், நம்ம எந்த பின்னணியிலேருந்து வந்தாலும் நம்ம எல்லாருமே என்னதான் தேவனுக்கு முன்பாக பாவிகள். நாம் எல்லாரும் தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவது ஒரே ஒரு அடிப்படையில் தான். எப்படி? இங்கே ஆபிரகாமை போலதான். ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான், அது அவனுக்கு என்ன செய்யப்பட்டது? நீதியாக என்ன செய்யப்பட்டது, எண்ணப்பட்டது. அதே போல இன்றைக்கு நீங்க எப்படிப்பட்ட பின்னணியிலிருந்து வந்திருந்தாலும் நீங்களும் இன்றைக்கு தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவது ஒரே ஒரு வழியில தான். நீங்கள் கர்த்தரை விசுவாசிக்க வேண்டும். அந்த விசுவாசத்தின் மூலமாக தேவன் உங்களை நீதிமானாக என்ன செய்கிறார்? மாற்றுகிறார். அல்லேலூயா! எவ்வளோ பெரிய கிருபை பாருங்கள் தேவ பிள்ளைகளே. அது மாத்திரம் இல்லை, இப்போ பாருங்க, இந்த முதல் தலைமுறை கிறிஸ்தவங்களுக்கு பவுல் ஆபிரகாம் விசுவாசித்தான், அதனால தான் நீதிமான் ஆனாருன்னு சொன்னோடனே அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். இல்லை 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 இல்லை, அவர் விருத்த சேதனம் பண்ணப்பட்டார், அதனால தான் அவர் நீதிமான் ஆனாருன்னு சொல்லி அவங்க என்ன செய்திருப்பாங்க, பவுல்கிட்ட வாதிட்டு இருப்பாங்க. அதனால தான் பாருங்க, பவுல் அந்த சந்தேகத்தை தீர்க்கும்படி ஜனங்களுக்கு இங்கே ரோமர் 4 எழுதுறாரு பாருங்க. வாசிக்க கேட்போம். ரோமர் 4ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
அது எப்பொழுது அவனுக்கு அப்படி எண்ணப்பட்டது? அவன் விருத்த சேதனம் உள்ளவனாய் இருந்தபோதோ, விருத்த சேதனம் இல்லாதவனாய் இருந்தபோதோ? விருத்த சேதனம் உள்ளவனாய் இருந்தபோதல்ல, விருத்த சேதனம் இல்லாதவனாய் இருந்தபோதே.
அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, ஆபிரகாம் ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்தில் என்ன செய்கிறாரு? நீதிமானாக என்ன செய்கிறார், என்ன பண்றாரு? அவர் எப்போ விருத்த சேதனம் பண்ணப்பட்டாரு பாருங்க. அவர் நீதிமானாக்கப்பட்ட பின்பு கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷம் கழிச்சு, ஆதியாகமம் 15 அவருக்கு வயசு கிட்டத்தட்ட 80லேருந்து 85க்குள்ளே இருக்கும் பாருங்க. ஆனால் அவர் எப்போ விருத்த சேதனம் பண்ணப்பட்டார்? ஆதியாகமம் 17ஆம் அதிகாரத்தில் அவருக்கு 99 வயசு. அந்த 99வது வயசுல தான் ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து பாருங்க. இப்போ வாசிக்க கேட்கலாம் 11வது வசனத்தை, முன்பகுதியை மட்டும் வாசிக்கலாம்.
மேலும் விருத்த சேதனம் இல்லாத காலத்தில் அவன் விசுவாசத்தினாலேயே அடைந்த நீதிக்கு முத்திரையாக விருத்த சேதனமாகிய அடையாளத்தை பெற்றான்.
அப்போ பாருங்க, விருத்த சேதனம் இல்லாத காலத்தில் அவர் எப்படி நீதிமானாக்கப்பட்டிருக்கிறார் என்பதற்கு முத்திரையாக ஒரு அடையாளமாகத்தான் கிட்டத்தட்ட 14 வருஷம் கழிச்சு 99வது வயசுல ஆபிரகாம் பார்த்து கர்த்தர் என்ன சொல்றாரு? நீ என்னோட பிள்ளையா மாறிட்ட, இப்போ நீதிமானா எனக்கு முன்பாக காணப்பட்ட, அதுக்கு முத்திரையாக அடையாளமாக உன்னை நீ என்ன செய்ய, விருத்த சேதனம் பண்ணிக்கொள்ளுன்னு ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஆபிரகாம் கட்டளையிடுறார். அப்போது விருத்த சேதனம் என்பது பாருங்க, அவரோட விசுவாசத்துக்கு ஒரு அடையாளம், ஒரு முத்திரை தான் பாருங்க. அப்போ இன்றைக்கு இந்த சத்தியம் நமக்கு எப்படி பொருந்தும்? இப்போ முதல் தலைமுறை கிறிஸ்தவங்க எல்லாரும் பாருங்க, இந்த விருத்த சேதனத்தை தான் மேன்மை பாராட்டிட்டு இருந்தாங்க. இந்த யூத பின்னணியில் வந்தவங்களாம், நாங்கள்லாம் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவங்க, அதனால தான் கர்த்தர் எங்களை நீதிமான ஆக்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி மேன்மை பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதே போல் இன்றைக்கும் கூட பாருங்க, சில கிறிஸ்தவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, அவர்கள் பாருங்க, நான் வார வாரம் சர்ச்சுக்கு போனேன், அதனால தான் என்ன கர்த்தர் நீதிமானாக்குனார், நான் ஞானஸ்நானம் பெற்றிருக்கேன், அபிஷேகம்லாம் பெற்றிருக்கேன், அதனால தான் கர்த்தர் என்னை நீதிமானாக்குறாருன்னு சொல்லி பாருங்க, இன்றைக்கு தங்களோட வாழ்க்கையில் உள்ள சில நன்மையை வச்சுட்டு தங்களை தேவ நீதிமானாக்குனார்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை தேவ பிள்ளைகளே, நீங்கள் விசுவாசத்தினால் அடைந்த நீதிக்கு முத்திரையாக தான், அடையாளமாக தான் என்ன செய்திருக்கீங்க, ஞானஸ்நானம் பெற்றிருக்கீங்க, அபிஷேகம் பெற்றிருக்கிறீங்க, ஆலயத்துக்கெல்லாம் போகிறீங்க. அப்போது நீங்கள் கர்த்தரை விசுவாசித்ததுனால தான் இந்த அடையாளங்கள், இந்த ஞானஸ்நானம், அபிஷேகம், ஆலயத்துக்கு போகிற இப்படிப்பட்ட நல்ல காரியங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் இருக்குதே ஒழிய, இதெல்லாம் உங்களோட விசுவாசத்துக்கு அடையாளமாக தான் இருக்குது. நீங்கள் ஆலயத்துக்கு போகிறதுனால, அபிஷேகம் பெற்றதுனால நீதிமான் இல்லை, இல்லை இல்லை, நீங்கள் விசுவாசத்தினால் பெற்ற நீதிக்கு முத்திரையாக அடையாளமாகத்தான் இந்த நல்ல காரியங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்து இருக்குது பாருங்க. அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வார்த்தை இதுதான். நீங்கள் ஆபிரகாமை போல விசுவாசத்தினால் நீதிமானாக்கப்படுகிறீர்கள், உங்கள் கிரியைகளினால் என்னது அல்ல. நாம் ஜெபிக்கலாமா? அன்புள்ள பரலோகப்பிதாவே, இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறப்போ அந்த நாளிலே ஆபிரகாம் வாழ்க்கையிலிருந்து நாங்கள் எப்படி விசுவாசத்தினால் நீதிமானாகிறோம் என்ற சத்தியத்தை எங்களுக்கு தெளிவாக கற்றுக் கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே இந்த கேட்ட வார்த்தைகள் உங்களோட பிள்ளைகளுக்குள்ளே செல்லட்டும் ஆண்டவரே. உங்களோட பிள்ளைகளுக்குள்ளே இருக்கிற அவர்கள் எந்த பின்னணியிலிருந்து வந்திருக்காங்க என்பதை பற்றி அந்த மேன்மை பாராட்டல், ஜாதி மேன்மை பாராட்டல், தாங்கள் எப்படி ஆண்டு ஞானஸ்நானம் பெற்றிருக்காங்க, எப்படி அபிஷேகம் பெற்றிருக்கிறேன், நான் நகை போடலை, இப்படிப்பட்ட தங்களோட சரீரப்பிரகாரமான கிரியைகளை குறித்து எந்தெந்த கிறிஸ்தவர்களெல்லாம் மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறாங்களோ இந்த நாளிலே அந்த மேன்மை பாராட்டலேருந்தெல்லாம் உங்களுக்கு விடுதலை உண்டாகி ஆண்டவரே ஸ்தோத்திரம். உங்களோட பிள்ளைகள் இந்த நாளில் உமக்கு முன்பாக தாழ்மைப்பட்டு நானும் ஆபிரகாமை போல விசுவாசத்தினால் தான் நீதிமானாக்கப்பட்டிருக்கேன் என்பதை உணர்ந்து உங்களோட பிள்ளைகள் இந்த நாளிலே தொடர்ந்து இன்னும் தாழ்மையிலே வளர பெருக உங்களுடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. அப்படியே செய்ததுக்காக நன்றி. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். மறுபடியும் அடுத்த வாரம் சந்திக்க வர நினைப்பிடுகிறேன். இயேசுவே ஆண்டவர். ஒவ்வொரு நாளும் அவர் மேல் விசுவாசம் வைத்து வாழுங்கள். ஆமேன்.